நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவி ஆங்கருடன் காதலில் விழுந்த எதிர்நீச்சல் சீரியல் நடிகை யார் தெரியுமா? பொதுவாகவே சீரியல் என்றாலே அதற்கு அதிக வரவேற்பு ரசிகர்களின் மத்தியில் பல காலமாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் Sun TV, Vijay TV, Sun போன்ற தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு அதிக வரவேற்பு இருந்து வருகிறது. குறிப்பாக சீரியல்களில் நடக்கும் நிகழ்வுகள் மக்களை எளிதாக சென்றடைகின்றன. ஆனால் சினிமாவை விட சீரியல்களில் அதிக பிற்போக்கு கருத்துக்கள், ஆணாதிக்கத்தை செலுத்துவதை ஹீரோயிசமாக காட்டுவது, பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள் என இருந்து வருகின்றன. அந்த தடையை உடைத்து பெண்கள் புரட்சி பேசும் ஒரு தொடராக திகழ்ந்து வருகிறது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல். இந்த தொடரில் மதுமிதா, கனிகா, பிரியதர்சினி, கமலேஷ், மாரிமுத்து என்று பலர் நடிக்கின்றனர். அந்த வகையில் இந்த தொடரில் நந்தினி என்ற முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை ஹரிப்பிரியா. இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற சீரியல் மூலம் சின்னத்திரையில் நுழைந்தார். இதைத் தொடர்ந்து இவர் ஜீ தமிழில் ஒளிபரப்பான லட்சுமி வந்தாச்சி என்ற தொடரில் நடித்தார். பின் சன் டிவியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய வெற்றியடைந்த பிரியமானவள் என்ற தொடரில் இசை என்ற கதாபாத்திரத்தில் ஹரிப்பிரியா நடித்திருந்தார். இந்த சீரியலின் மூலம் இவர் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்தார் என்று சொல்லலாம். பின் இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கண்மணி என்ற தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.